வணக்கம், நான் உங்க Guruselvikriahna. அ வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில டைம் வந்து சிலர் சொல்றதை நம்ம வந்து கேட்டிருப்போம் இல்லையா? ஏன் நமக்கே வந்து சில விஷயங்கள் வெறுப்பா இருக்கும். அதாவது இந்த வெறுப்பு அப்படிங்கிறது வந்து பகைமை, அதே மாதிரி அருவருப்பு அப்படிங்கிறது அதுக்கு நிறைய மீனிங் இருந்தாலும், குறிப்பா இந்த வாழ்க்கையில வெறுப்பா இருக்கு, வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த வெறுப்பு அப்படிங்கிறது வந்து எப்போ வருது? நமக்கு ஒரு விஷயத்துல கான்பிடென்ட் இல்ல அப்படிங்கிறதுனால தானே அந்த வெறுப்புன்றது வருது. சோ ஒண்ணு நம்மளால முடியல, இயலாமை, என்னோட இயலாமை இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா முயலாமைன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நான் வந்து ட்ரை பண்ணல, சோ ட்ரை பண்ணியிருந்தா ஒருவேளை நடந்திருக்கலாம் அப்படின்றது. சோ இது ரெண்டுமே நடக்காதப்போதான் அந்த வெறுப்பு அப்படிங்கிறது நமக்குள்ள வரும். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்ல, ரொம்ப சிம்பிளான ஒரு லைஃப் தான். பேசிக் நீட்ஸ் என்ன, அதை வச்சுட்டு தான் நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து நம்மள இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அதாவது நம்மளை படிக்க வைக்கிறது, நமக்கு ஆஹ் சா நல்ல சாப்பாடு கொடுக்கறது, நம்மளை கேர் பண்றது. சோ இதுலயே தான் அவங்களோட லைஃப் போச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்க எந்த வெறுப்பையுமே நம்ம கிட்ட காட்டலையே, வெறுப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இல்லையே. ஆனா இன்னைக்கு வந்து நமக்கு நிறைய சுதந்திரம் இருக்கு, நிறைய டெக்னாலஜி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து நமக்கு வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒண்ணு நடக்காம இருந்திருக்கணும், இல்ல கம்பேரிசன், அதாவது நம்ம நினைக்கிறது நம்ம சுத்தி உள்ளவங்களுக்கோ இல்ல நம்ம கூட இருக்கிறவங்களுக்கோ அது நடந்திருக்கணும். சோ அப்ப வந்து நமக்குள்ள ஒரு கான்பிடென்ட் இல்லாத ஒரு இது போகுது இல்லையா? அப்போ வந்து என்ன ஆகும்னா ஒரு வெறுப்பு. அது வந்து நம்ம வளர விடவே கூடாது. எந்த இடத்துல நமக்கு வெறுப்பு இருக்கோ அந்த இடத்துல நம்ம கான்பிடென்ட்டோட அதுக்கு முயற்சி பண்ணி அந்த வெறுப்பை வந்து நம்ம மாத்தணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அதாவது நமக்கு நல்ல ஒரு பேரண்ட்ஸ் இருந்தாலுமே, ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு நல்ல ஃபேமிலி இருக்கு, இல்ல நல்ல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அதே மாதிரி வந்து ஒரு குழந்தை இருக்கு, எல்லாம் இருந்தாலுமே வெறுப்பா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? நம்மளோட கம்பேரிசன்லாம் எங்க இருக்கு தெரியுமா? நமக்கு மேல இருக்கிறவங்க, அதாவது நம்மளை விட மேல்மட்டத்துல இருக்கிறவங்கள தான். எப்பவுமே நமக்கு கீழே இருக்கிற, உனக்கும் கீழே உள்ளவர் கோடின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அப்ப நமக்கு கீழே இருக்கிறவங்கள தான் நம்ம வந்து கம்பேர் பண்ணணும். அதாவது ஒரு படிக்க வசதி இல்லாதவங்க, ஒரு கல்யாணம் பண்ண வசதி இல்லாதவங்க, இல்ல நிறைய அத என்ன சொல்றது ஒரு வேலை இல்லாதவங்க, இந்த மாதிரி நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போதுதான் நமக்கு இந்த வெறுப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு நம்மளை விட்டு போகும். அப்ப நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோன்றதை நம்ம புரிஞ்சுப்போம் இல்லையா? சோ அப்போ வந்து இது இல்லாம இருக்கணும்னா செல்ஃப் கவுன்சிலிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து என்னன்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன் கம்பேரிசன் இல்லாம பாத்துக்கணும், கான்பிடென்ட்டா வளர்த்துக்கணும். அப்பதான் வந்து இதுக்கு ஒரு நிரந்தர சொல்யூஷன், அதான் என்ன சொல்றது, பர்மனண்டா இது நம்மளை விட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி. சோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel. நன்றி.